அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும். இன்றைய திருக்குறள் அதிகாரம் தனிப்படர் மிகுதி, kural எண் 1192. வாழ்வார்க்கு வானம் பயன் தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அழிக்கும் அழி. காதலில் விழுந்தவர்க்கு, அதாவது காதலிக்கு, காதலில் விழுந்தவர் காதலன் கொடுக்கும் அன்பு வாழும் உயிர்களுக்கு வானம் தரும் பயனை போன்றது. The love given by lovers to each other is like the benefits given by the sky for the lives. துடிப்பா, காதலை தரும் காதலன் அன்பு வானம் தரும் நன்மை போன்று. காதலை தரும் காதலன் அன்பு வானம் தரும் நன்மை போன்று. கவிப்பேரரசு உரை. விருப்பப்பட்டவர்க்கு விருப்பத்தோடு காதல் இணை செய்யும் காமக்கருணை என்பது வானம் பார்த்து வாழ்பவர்களுக்கு தேவை பார்த்து மழை பொழிவது போன்று. இங்க என்ன ஐயன் சொல்றாருன்னா, அழி என்ற ஒரு சொல்லை சொல்கிறார். அதனுடைய பொருள் அன்பு, காதல். வீழ்வார்க்கு வீழ்வார் அழிக்கும் அழி. கீழே விழுந்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அன்பு, காதல். ரெண்டு பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க. ஒருத்தர் மழை பெஞ்சு ஈரமா இருக்கு, தொப்புக்குட்டின்னு வழுக்கி விழுந்துடுறாங்க. உடனே இன்னொருத்தரும் வந்து அவர் கைப்பிடிச்சு, கூட போனவர் கைப்பிடிச்சு தூக்க நினைக்கிறாரு. அவரும் வழுக்கி விழுந்துடுறாரு. இவரை தூக்கணும்னு அவர் எந்திரிச்சு நின்று இவரை தூக்க முயற்சிக்கிறாரு. இவர் எந்திரிச்சு நின்று அவரை தூக்க முயற்சிக்கிறாரு. இது பாதையில் வழுக்கி விழுந்தவர்கள் ஒருவருக்கு ஒருவரும் காட்டும் அன்பு, அழிக்கும் அழி. காதலில் விழுந்தவர்கள் இருவர், ஒருவர் ஆண், இன்னொருவர் பெண். காதலில் விழுந்தான் காதலன், காதலில் விழுந்த பெண் காதலி. இவங்க ரெண்டு பேரும் காதலில் விழுந்துட்டாங்க. இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பையும் காதலையும் காமத்தையும் வாரி வாரி வழங்குறாங்க. அப்படி வழங்குவது எப்படி இருக்குதான் வள்ளுவருக்கு? இந்த உலகத்தில் வாழும் உயிர்கள்லாம் வானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கு. வானம் பார்த்த பூமின்னு சொல்லுவோம் இல்ல, அந்த மாதிரி. எதுக்காக? வானத்திலிருந்து பொட்டு பொட்டுன்னு மழை பெய்யும், சொட்டு சொட்டா தண்ணீர் வரும் அப்படின்னு வானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். அப்படி வானத்தை பார்த்து இருப்பவர்களுக்கு அந்த வானம் பயன் தருது, மழை பொழியுது. அப்படி பொழிந்தால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் காதலில் விழுந்த காதலர்கள் இருவருக்கும் இடையே நடக்கும் அன்பும் காதலும் இருக்கும் அப்படின்னு ஐயன் சொல்றார்.
இப்ப மழைக்காலம், தீபாவளி ஒட்டி புயல் வருது, பருவமழை வருது, அதனால மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. அந்த மாதிரி சிலர் வாழ்க்கையில் காதலும் அன்பும் காமமும் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். சிலர் வாழ்க்கையில் சகாரா பாலைவனம் போன்று வறண்டு இருக்கும். அந்த மாதிரி இல்லாம காதலும் அன்பும் காமமும் ஒருவருக்கொருவர் அளித்து பரிமாறிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த வாழ்க்கை வானத்திலிருந்து விழக்கூடிய அமிழ்தமாகிய நீர் எப்படி உயிர்களை செழிக்க வைக்குதோ அந்த மாதிரி இந்த காதல், இந்த அன்பு காதலர்களை செழிக்க வைக்கும், அவர்கள் வாழ்வை சிறக்க வைக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். இதற்கு ஒரு பாடல். தாகம் எடுக்கையிலே மழை அடிக்காதோ, வானம் இறங்கி வந்து குடை பிடிக்காதோ, நனைந்த மலர்களுக்கு குளிரெடுக்காதோ, வண்டுகள் பறந்து வந்து தலை துவட்டாதோ, ரெண்டு கண்ணும் சந்தன கிண்ணம் தொட்டுக்கொள்ள ஆசைகள் துள்ளும், பூவை கையில் பூவை அள்ளி கொடுத்த பின்னும் தொட்டு தந்த கையில் மனம் வீசுது இன்னும் என்று சிவப்பு மல்லி என்ற படத்தில் கவிப்பரசு வைரமுத்து அவர்கள் எழுதிய திரைப்பட பாடல். தாகம் எடுக்கும் போது தாங்க மழை வரணும். தாகமே இல்லாம ஏற்கனவே நெல்லெல்லாம் பயிரிட்டு வச்சிருக்கிறோம், அங்க நெற்களஞ்சியத்துல நீர் தேங்கி நிக்குது, மேலும் மழை ஊத்துது, அப்ப அந்த பயிர்கள்லாம் வாடிடும் இல்லையா? அந்த மாதிரி தாகம் எடுக்கையில் மழை அடிக்க வேண்டும் என்று வைரமுத்து அவர்கள் இந்த பாடலை இந்த குறளுக்கு ஒப்புமை தரும்படியாக ஒரு பாடலை எழுதியிருக்கிறார். வாழ்வார்க்கு வானம் பயன் தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அழிக்கும் அழி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழியக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், நாளூர். நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.